ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களில் பல பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன் ஷீரடிக்கு பல வருடங்களாக போயிட்டு வந்தவங்களுக்கு கூட இந்த ஒரு கோவில் இருக்கிறது தெரியாமல் இருக்க, அதற்காக தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி ஷீரடியில் பாபா வந்து உணர்த்தின விஷயமும் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. பாபா எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த பதிவின் மூலமாக. பாபாவால் கட்டப்பட்ட கோவில் சீரடியில். இந்த பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க. அதாவது பாபா சொல்லி, அதாவது பாபாவோட உத்தரவின் பேரில் கட்டப்பட்ட கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு லக்ஷ்மண் மாமா தெரியுமா? ஞாபகம் இருக்கா முதல்ல லக்ஷ்மண் மாமானா யாருன்னு? சாய் சச்சரித்திரத்தில் நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் எடுத்து படித்து பாருங்கள். அதில் பாபா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடம் மகா சமாதி அடைந்த பிறகு, அதாவது அவரோட உடலிலிருந்து உயிர் பிரிந்ததுக்கு அப்புறமா அவரோட உடலை வந்து அடக்கம் செய்வதா இல்லை ஹிந்து முறைப்படி வந்து தகனம் செய்வதா அப்படின்னு இந்து முஸ்லீம் அந்த இரண்டு பக்தர்களுக்குள்ள, இரண்டு பிரிவினருக்குள்ள மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரமாக அது வந்து போய்கிட்டு இருக்கு. கலெக்டர் முன்னிலையில் அதுக்கு வந்து சமரச பேச்சுவார்த்தை, எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, நல்லபடியாக பாபாவுக்கு வந்து அந்த இறுதி சடங்கெல்லாம் செய்யணும்னு எல்லாரும் கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பாபா வந்து லக்ஷ்மண் மாமா கனவுல வந்து போகிறாரு, கனவுல வந்து தோன்றுறாரு. இது நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துலேருந்து இருக்கும், விளக்கமாக இருக்கும், நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். லக்ஷ்மண் மாமா கனவுல போயிட்டு பாபா வந்து சொல்கிறாரு, நான் வந்து இறந்துட்டதான் நினைக்கிறாங்க எல்லாரும், நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன், நீ உடனே எந்திரிச்சு, அவர் தூங்கிட்டு இருக்காரு, கனவுல இருக்காரு. பாபா பக்கத்தில் போய் சொல்கிறாரு, நீ உடனே எந்திரி, எந்திரிச்சு வந்து எனக்கு காக்கடை ஆரத்தி வந்து பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாபா வந்து அப்போ உடலாக வந்து இருக்கார், உயிர் இல்லாமல் வந்து இருக்கார். அப்போ வந்து கனவுல போய் சொல்கிறாரு, நான் இறந்துட்டதான் நினைக்கிறாங்க, நான் இன்னும் இறக்கல, நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன், எனக்கு நீ வந்து காக்கடை ஆரத்தி பண்ணு அப்படின்னு கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறாரு. உடனே இவரும் எந்திரிச்சு போயிட்டு காக்கடை ஆரத்தி வந்து பண்ணுறாரு லக்ஷ்மண் மாமா. அதுக்கப்புறம் மதியம் ஆரத்தி, அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து நடக்குது. இதெல்லாம் அந்த அத்தியாயத்தில் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லக்ஷ்மண் மாமா வந்து பண்டரிபுரம் வந்து போகிறாரு. பண்டரிபுரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், விட்டல் கோவில். விட்டல்னா யாரும் இல்லைங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் ருக்மணி தேவியும் புண்டரீகன் அப்படிங்கிற ஒரு பக்தருக்கு வந்து பண்டரிபுரத்தில் வந்து காட்சி வந்து கொடுப்பாங்க. விட்டல்னா வந்து ஒரு செங்கக்கல், மராட்டி மொழியில் ஒரு செங்கக்கல் மேலே நிற்பார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதனால தான் அவர் வந்து விட்டல் அப்படிங்கிற நேம்லேருந்து கூப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டுரங்கன் அப்படியும் வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த கோவிலுக்கு வந்து இவர் போகும்போது அங்கே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு பின்புறமாக சந்திரபாக் நதி வந்து போகும். அந்த நதியில் வந்து லக்ஷ்மண் மாமா என்ன பண்ணுறாரு, விட்டலோட சிலையை வந்து பார்க்குறாரு. ஒரு மூர்த்தி விக்கிரகத்தை வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அதை அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாரு. வந்து ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறம் பாபாவுக்கு தான் எங்கே என்ன நடந்தாலும் தெரியும்ல. அப்போ பாபா வந்து சொல்கிறாரு, நேரடியாக வந்து சொல்கிறாரு, இது வந்து கனவுல நடந்தது கிடையாது, பாபா வந்து உயிரோடு இருக்கும் பொழுது வந்து நடந்த விஷயங்கள் இதெல்லாம். அப்போ அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ அங்கே தப்பு பண்ணிட்ட, அதை வந்து கொண்டுட்டு வா இங்கே, நீ திரும்பவும் போ, அங்கே போயிட்டு அந்த மூர்த்தியை எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோவில் கட்டுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ருக்மணி தேவியோட ஒரு சிலையையும் அங்கே நிறுவி ஒரு கோவில் வந்து கட்டப்படுது. இப்போ அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பாபா சொன்னதன் பேரில் கட்டப்பட்ட ஒரு கோவில். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார்ல, அவர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மண் மாமா இருக்கார்ல, அவரோட கொள்ளு பேரன். இப்போ அவரும் நம்ம கூட வந்து பேசுவார், உங்ககிட்ட வந்து பேசுவார். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி இது எல்லாம் வந்து சொல்லுவார். எல்லாத்தையும் வந்து கேட்பீங்க. அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுக்கோங்க. விட்டல் பாண்டுரங்கன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட கோவில்.
Ah start sir.
சரி வாங்க, இப்போ இவர் பேசுகிறத வந்து கேட்கலாம்.
This is the Vitthal Mandir, Vitthal temple in Shirdi. And this mandir priest is Lakshman Mama. This is the, the Lakshman Mama is the caretaker and owner of this uh, temple. Baba himself uh, create this temple. In this in this temple there is a statue of Vithala, Lord Vithala. This statue is found in the Chandrabhaga river in Pandharpur. But Lakshman Mama don't take that uh, statue with him. When he came in Shirdi and uh, took a darshan of Sai Baba in Dwarkamai, Sai Baba ordered him, go back to Pandharpur and bring that uh, uh, Vitthal statue. And then uh, Lakshman Mama bring that statue from the uh, Pandharpur and situated here. And Baba donate him a Rukmini, uh, Rukmini statue. And both Vitthal and Rukmini statue is installed in this temple. Baba giving uh, darshan in uh, dream of Lakshman Mama after the Samadhi and ordered him and message him. We wrote here this message. Uh, मी आहे नित्य जिवंत मुंग्यासारखे येथील भक्त. That means Baba uh, said to Lakshman Mama that I am alive, I am not dead. No one is came here to do my Kakada Aarti. So you so you came here and do my Kakada Aarti. I ensure you that one day uh, many many devotees came here across the world like ant.
हा.
And I give blessings. Bhaktami Pavel Satta. I give my blessings to all devotees. You just do my Kakada Aarti. And Lakshman Mama did first Kakada Aarti of Sai Baba from this temple, going uh, went in Dwarkamai and do first Kakada Aarti.
ते डोळे भरून आले परत तिथे डोळ्यात पाणी का?
Thank you. तो एकशे आठ साईबाबा मंदिर फिरलाय गाडीवर.
Explain explain sir photo.
तो जगामध्ये फिरतो. Ha, here is a very ancient uh, photograph uh, from
Mhalsapati son Laxman Martand.
from left uh, Mhalsapati's son Martand, and uh, the lady is Lakshmanbai Shinde, uh, who uh, Baba gave him uh, nine coins.
Hmm. Lakshmibai Shinde. Nine coin.
And then Bapaji Lakshman Kulkarni, he, he is a Laksh- Lakshman Mama's son.
Laxman son.
And then fourth one is Balaji Gurav.
Bappaji. Balaji Pilaji Gurav Sanai Sanai.
Uh, these all are four devotees from Baba's time. The uh, he is my uh, Lakshman Mama's son Bapaji.
Your your Lakshman son, Lakshman mama son, Babaji grandson,
Uh, I am grandson of Bapaji.
grandson of Babaji.
Yes. He is also my brother.
Ah okay.
Hmm.
Ah sir,
Okay. Okay.
start sir, start.
This is the photograph uh, having my brother uh, in Shirdi. This is the ancient uh, photographs from nineteen fifty-one. This is the ancient uh, Sai Baba's Samadhi Mandir in Shirdi. Uh, in nineteen fifty-one, there is a program of uh, Kalasha Rohan on this tem- uh, temple by Parnerkar Maharaj.
Parnerkar Maharaj.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, நைன்டீன் ஃபிஃப்டி ஒன். இப்போ இந்த கோவிலோட வரலாறு எல்லாமே அவர் சொல்கிறத வந்து கேட்டிருப்போம். ஒரு ஆசீர்வாதம் தான். ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்தது ஷீரடியில் இந்த தடவை நான் போனும்போது. என்னென்னா, ஷீரடிக்கு போகும்போதே வந்து ஒரு அம்மா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க என்கிட்ட, இந்த முறை வந்து ஒரு நான்கு ஐந்து நாட்கள் அங்கே இருக்க மாதிரி வந்து போயிருக்கீங்க. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து அங்கே பாபாவோட ட்ரெஸ்ஸு வந்து ஏலத்தில் வந்து விட்டாங்க. அந்த ஏலத்தில் விட்டதை நிகழ்வை தான் வந்து பார்க்குறீங்க. அப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கினதையும் பார்ப்பீங்க. சரி, இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த கோவிலுக்கு நான் எப்படி போனேன்னா, நானாக தேடி போகலை. இப்போ அவர் பார்த்தீங்களா, அந்த லக்ஷ்மண் மாமாவோட கொள்ளு பேரன், அவர் வந்து எதர்ச்சியாக சந்தித்து அவர் என்னை கூட்டிகிட்டு போனார். ஆனால் அங்கிட்டு கூட்டிகிட்டு போனதுக்கு பின்னாடி பாபா நிகழ்த்திய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் அற்புதம் இருக்குது. என்னென்னா, நான் வந்து பந்தர்பூர் போகிறதா வந்திருந்தேன். பண்டரிபுரம் போயிட்டு அங்கே வந்து பாண்டுரங்கனை போய் தரிசிப்பதாக வந்திருந்தேன். அது காரணம் என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா வந்து போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இந்த விட நீங்கள் நான்கு ஐந்து நாட்கள் அங்கே இருக்க மாதிரி பிளான் பண்ணி போகிறீங்க, அதனால் நீங்கள் வந்து பாண்டுரங்கனையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, பண்டரிபுரம் வந்து போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க அம்மா. ஆனால் இங்கே ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறம் பாபா வந்து நிரூபிச்சிட்டாரு. அதாவது ஷீரடியே பண்டரிபுரம், சாயியே எங்கள் வீட்டில் நம்ம பாட்டெலாம் பாடுவோம், ஆரத்தி பாட்டெலாம் நம்ம வந்து கேட்டிருப்போம், ஷீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல்னு. பாபா என்ன பண்ணார், நீ எதுக்கு அங்கே போகிற, இங்கேயே விட்டல் மந்தி இருக்குது, நீ இங்கேயே இரு, என் கூடவே இருங்கிற மாதிரி. இப்போ எதர்ச்சியாக சந்தித்தேன் அவரை. எதர்ச்சியாக சந்தித்து அவரே என்னை அந்த கோவிலுக்கெலாம் கூட்டிகிட்டு வந்து போனார். கூட்டிகிட்டு போய் எல்லாம் காமிச்சு, ஏன்னா இது இத்தனை நாள் நான் போகிறேன், இந்த கோவில் இங்கே இருக்கிறது வந்து தெரியாது.
அவ்வளோ அழகாக வந்து சாமி வந்து கும்பிட்டது. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏன்னா பாபா வந்து எப்போ என்ன பண்ணுவாரே தெரியாது. நம்ம போகிற நிகழ்வை வந்து தடுத்து நிப்பாட்டி நீ இங்கேயே சாமி கும்பிட்டுட்டு இங்கேயே இருந்துட்டாரு. நம்மளும் அஞ்சு நாள் முழுவதுமாக ஷீரடியிலே வந்து இருந்துட்டோம். பாண்டுரங்கனையும் தரிசிச்சிட்டோம். ஒரு அற்புதமான விஷயம் அது. விட்டல் கோவில் போனவங்களுக்கு வந்து தெரியும், பண்டரிபுரம் போனவங்களுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆச்சாரம் வந்து ரொம்ப கம்மி. எந்த கோவிலுக்கு போனாலும் பெருமாளை தொட்டு நம்ம வந்து சாமி கும்பிடவே முடியாது. பெருமாளை தொட்டு சாமி கும்பிடவே முடியாது. ஆனால் பண்டரிபுரத்தில் மட்டும்தான் பெருமாளை நம்ம வந்து தொட்டு சாமி கும்பிடலாம், பாண்டுரங்கனை தொட்டு சாமி கும்பிடலாம். இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து தொடுவதற்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கல. ஏன்னா அந்த தொட்டு தொட்டு அந்த சிலை, அந்த பாண்டுரங்கனோட அந்த மூர்த்தி சிலை விக்கிரகமே பார்த்திங்கன்னா அந்த கால் பாதத்தில் வந்து குழியாகவே ஆயிடுச்சு. மக்கள் தொட்டு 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 அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் தொட்டு அதை வந்து உணர்ந்திருப்பாங்க, ஆசீர்வாதத்தை வந்து பெற்றிருப்பாங்கன்னு. இப்போ அதனால் கொஞ்சம் அதை வந்து தடை செய்து வைத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பக்தி மிகுந்த ஒரு கோவில். ஆச்சாரம் ரொம்ப கம்மி. ஆனால் அங்கே வர மக் பக்தர்களுக்கு பக்தி வந்து ரொம்ப அதிகம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்கள் போன போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மற்ற பெருமாள் கோவில்கள் மாதிரி வந்து இருக்காது. கேரளாலாம் போனோம்னா ரொம்ப ஆச்சாரம் வந்து இருக்கும். ரொம்ப நல்ல விஷயமும் கூட. கேரளா போகும்போது பக்தியும் சரி ஆச்சாரமும் சரி ரொம்ப அதிகமாக இருக்கும். கேரளாலாம் நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு வந்து போகிறோம்னா சட்டை கூட வந்து போடக்கூடாது. ஆண்கள் வந்து மேல் சட்டையை வந்து போடக்கூடாது. பெண்கள் வந்து அந்த பாரம்பரியமான உடை தான் வந்து போகணும். அதாவது இந்த ஜீன்ஸ் இந்த மாதிரி டிஷர்ட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்துட்டு பெண்கள் வந்து அந்த கோவிலுக்குள்ளே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எந்த கோவிலாக இருந்தாலும். அதுவும் பெருமாள் கோவில் அப்படின்னா ரொம்பவே ஆச்சாரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே பாண்டுரங்கன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பண்டரிபுரம் பாண்டுரங்கன் கோவில் விட்டல். இப்போ போயிட்டு வந்துட்டோம் நல்லபடியாக. நம்ம ஷீரடியிலே வந்து பண்டரிபுரம் பாண்டுரங்கனை தரிசனமும் செய்துட்டோம். சரி, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளைக்கு பதிவு வந்து முக்கியமாக வந்து பாருங்கள். நம்ம ஷீரடியிலேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம், என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம், கேலண்டர் இது எல்லாத்தையும் வந்து நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். பாபாவோட சின்ன சின்ன சிலைகள் கூட வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாமே நாளைக்கு பதிவில் வந்து சாய்பாபா பொருட்கள்னு ஒரு பதிவு வந்து வரும். நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சமண மஞ்சரி புக்கு இலவசமாக தான் கொடுக்குறோம். யார் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். மற்ற பொருட்கள் மட்டும் நீங்கள் அதுக்கு உண்டான விலையை கொடுத்து வாங்கிக்கணும். சரி, நாளைக்கு பதிவு பாருங்கள். என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.